அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில முந்தைய நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா கலந்துரையாடிட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, இலக்கியத்தின் மதிப்பினை கண்டறிவதாகவும் திறனறிவதாகவும் அமையக்கூடிய திறனாய்வு முறையினுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இலக்கியத்தினுடைய மதிப்பினை கண்டறிவதாகவும் திறனறிவதாகவும் அமையக்கூடிய திறனாய்வு முறைக்கு என்ன பெயர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த வினாவிற்கான தெரிவுகளை பார்ப்போம். ஆப்ஷன் ஏ மதிப்பீட்டு முறை திறனாய்வு, ஆப்ஷன் பி விளக்க முறை திறனாய்வு, ஆப்ஷன் சி பாராட்டு முறை திறனாய்வு, ஆப்ஷன் டி பகுப்பு முறை திறனாய்வு. இந்த நான்கு திறனாய்வுல எந்த திறனாய்வு முறை இலக்கியத்தினுடைய மதிப்பினை கண்டறிவதாகவும் திறனறிவதாகவும் அமைகின்றது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த வினாவிற்கான விடை குறிப்புக்கு நம்ம போகலாம். அதுக்கான சான்று நம்ம பார்க்கலாம். இது வந்து விக்கிபீடியாவில் எடுத்தது தான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இணைய பல்கலைக்கழகம்னு சொல்லுவாங்க, அதுல இருந்து சேகரிக்கப்பட்ட செய்தி தான். திறனாய்வினுடைய பணி, அதாவது இந்த மதிப்பீடு எவாலுவேஷன் சொல்லுவாங்க. அப்ப இந்த மதிப்பீட்டு முறை திறனாய்வுக்கு அவங்க சொல்லும்போது சொல்றாங்க பாருங்க, ஓர் இலக்கியத்தில் சமுதாயம் பற்றிய செய்திகள் எவ்வளவு ஆழமாகவும் உண்மையாகவும் திறம்பட சொல்லப்பட்டிருக்கின்றன என்ற அடிப்படையில் அவ்விலக்கியத்தை மதிப்பிடலாம். இதுதான் மதிப்பீட்டு முறை திறனாய்வுக்கான ஒரு அணுகுமுறை அப்படின்னு பதிவு செய்கிறார். அப்ப மதிப்பீட்டு முறை திறனாய்வு தான் இங்க இந்த வினாவிற்கான பதிலா நம்ம பார்க்கலாம். கேட்டிருந்த கேள்வி, இலக்கியத்தினுடைய மதிப்பை கண்டறிவதாகவும் திறனறிவதாகவும் அமையக்கூடிய திறனாய்வு முறை எதுன்னு கேட்டிருந்தாங்க. இந்த வினாவிற்கு பதில் வந்து மதிப்பீட்டு முறை திறனாய்வு தான். இலக்கியத்தினுடைய அந்த தன்மையை அதனுடைய எவாலுவேஷன் சொல்லக்கூடிய மதிப்பை மதிப்பிடக்கூடிய முறைக்கு தான் அந்த மதிப்பீட்டு முறை திறனாய்வுன்னு பெயர் வந்திருக்கு. அதனால இலக்கியத்தினுடைய மதிப்பினை கண்டறிவதாகவும் திறனறிவதாகவும் அந்த அணுகுமுறைக்கு தான் ஆப்ஷன் ஏ மதிப்பீட்டு முறை திறனாய்வு தான் சரி. நன்றி.